Nalanda பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் யார்? அசோகர், யுவான் சுவாங், குமாரகுப்தர், புத்தர். The answer is குமாரகுப்தர். பூமி தனது அச்சில் சுழல்கிறது என அறிவித்த முதல் இந்திய வானியல் ஆய்வாளர் யார்? ராமானுஜம், ஆரியபட்டர், சாணக்கியர், ஔவையார். The answer is Aryabhattar. புனித யாத்ரீகர்களின் இளவரசன் என்று அழைக்கப்படுபவர் யார்? Yuan Chwang, Ibn Battuta, Vasco da Gama, Marco Polo. The answer is Yuan Chwang. இந்தியாவிற்கு வந்த முதல் இஸ்லாமிய பயணி யார்? முகமது கோரி, முகமது கஜினி, அப்துல் ரசாக், Ibn Battuta. The answer is Ibn Battuta. கடற்பயணம் செய்து உலகத்தை முதன் முதலில் சுற்றி வந்தவர் யார்? Vasco da Gama, Columbus, Magellan, Marco Polo. The answer is Magellan.
முதன் முதலாக விலங்குகளுக்கும் தனியே மருத்துவமனை அமைத்து தந்தவர் யார்? அக்பர், பேகன், அசோகர், சிவாஜி. The answer is அசோகர். இந்திய தொல்லியல் துறை எப்போது நிறுவப்பட்டது? 1863, 1963, 1961, 1861. The answer is 1861. Harappa என்ற சிந்தி மொழிச் சொல்லிற்கு என்ன பொருள்? உயர்ந்த நகரம், இடுகாட்டு மேடு, துறைமுக நகரம், புதையுண்ட நகரம். The answer is புதையுண்ட நகரம். வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் யார்? அலெக்சாண்டர், சிவாஜி, அசோகர், அக்பர். The answer is அசோகர். இந்தியாவிற்கும் ஐரோப்பாவிற்கும் இடையே கடல்வழி பாதையை கண்டுபிடித்தவர் யார்? Alexander, Vasco da Gama, Magellan, Columbus. The answer is Vasco da Gama.